ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா, Nisha covering. அதாவது நான் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூப்பனை பத்தி சொல்லியிருந்தேன். சோ கூப்பனை பத்தி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த அந்த வீடியோ முடிஞ்சிருது. அப்படி இல்லைன்னா கஸ்டமர் வந்துடுறாங்க. சோ நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரதுனால என்னால வந்து கண்டினியூவா பேச முடியல. கூப்பனை பத்தி உங்கள்ட்ட முன்னாடியே சொல்லியாச்சு. அதாவது அந்த கூப்பன்ல வந்து 1000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுடைய நேம் எல்லாம் எழுதி போட்டு அதுல வந்து நம்ம ஒரு 10 நபருக்கு கிஃப்ட் கொடுக்க போறோம். அது என்ன கிஃப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோஸ் டு, அதாவது அது வந்து நான் அங்க வந்து கோஸ் டு அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்றேன். சோ இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 10 நபருக்கு என்னென்ன பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அது ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கோம். அதாவது நான் நேத்துக்கே சொன்னேன் இல்லையா, நம்ம கோல்டு காயின் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறோம், செகண்ட் பிரைஸ் வந்து மிக்ஸி கொடுக்க போறோம், அடுத்து பட்டு புடவை கொடுக்க போறோம், அதுக்கு அடுத்த கிஃப்ட் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. சோ அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து இப்ப சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்ம காயின் கொடுக்கறதா சொன்னோம். ஆனா நிறைய பேர் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. என்னைக்கு அப்படிங்கறத நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எப்போ உங்க ஊர்ல என்னைக்கு போடுறீங்க, என்னென்ன ஸ்டால் வருது, என்னென்னலாம் கொடுக்க போறீங்க, என்னென்ன ஸ்பெஷல் செய்ய போறீங்க, நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய கமெண்ட்ஸ். எனக்கே டவுட் ஆயிடுச்சு, என்னடா நம்ம பண்ணிட்டு இருக்கோம், என்ன இவ்வளவு ஃபயரா பரவிடுச்சே, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சா நம்மளோட இந்த ஸ்டால் போடுற மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம், எல்லா புகழும் இறைவனுக்கே. சோ ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு காயின் கொடுக்குற ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு காயின் கொடுக்குறோம் இல்லையா, ஏன் ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ், நம்ம அஞ்சு நபருமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேருக்கு கோல்டு காயின் கொடுக்க போறோம். அது யார் கொடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறையில இருக்கிற நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்ல இருந்து அஞ்சு காயின் கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்கங்க. சோ தங்க நாணயம் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்து கண்டிப்பா நம்மளுடைய ஸ்டாலுக்கு வாங்க. கண்டிப்பா வந்து எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணி கூப்பன் முறையில எழுதி போட்டு நீங்க என்ன பண்றீங்க, எழுதி போட்டோடனே நாங்க ஒரு 6 மணிக்கு மேல குலுக்கல் நடக்கும் இல்லையா, அந்த டைம்ல அந்த அஞ்சு நபருக்கு கோல்டு காயின் கொடுக்க போறோம், அடுத்து மிக்ஸி கொடுக்க போறோம், அடுத்து பட்டுப்புடவை கொடுக்க போறோம், அதுக்கு அடுத்து நிறைய கொடுக்க போறோம். ஆனா அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அடுத்த அப்டேட்ல கொடுக்குறேன், ஓகேவா? இது என்ன சேஞ்சஸ்க்காக வந்தேன்னா, அஞ்சு நபருக்கு கோல்டு காயினுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு மேட்ரு, முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர மறக்காதீங்க. ஆனா 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிக் பாஸ் போடுறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. சோ அந்த நியூஸ பத்தி நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிக் பாஸ பாத்துக்கிட்டே நீங்க பாஸா மாறுறதுக்கு மாறாம இருந்துராதீங்க, ஓகேவா? நீங்க பாஸா மாறணும்னா நம்ம ஸ்டாலுக்கு வாங்க, நம்ம காயினை வெல்லுங்க, காயினை வென்ட்டு நீங்க பாஸா வர்றதுக்கு பாருங்க, ஓகேவா? பிக் பாஸ வந்து நாளைக்கு பாத்துக்கலாம், நம்ம பாஸ் ஆகுறது தான் நமக்கு முக்கியம், ஓகேவா? உங்க எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஆல் the best. எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வந்து சான்ஸ மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you, அஸ்ஸலாமு அலைக்கும்.